ஹலோ,
ஹலோ, நாங்கள் ஊஞ்சக்காடு தங்க பொண்ணு எங்கள் வீடு.
தங்க பொண்ணு பேசுகிறேன்.
அதனால் எங்கள் ஊஞ்சக்காட்டுக்குள்ளே எங்களுக்கு பல நோய் இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து முத்து முனீஸ்வரனுக்கு வந்து பூசை வந்து அமாவாசை கண்டா மதியம் கண்டா வெள்ளிக்கிழமை பூசை. அதனால இந்த நோ கோயிலில் வந்து கோயில் கட்டினத்துலேருந்து எங்கள் நோய் நொடியெலாம் நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து எல்லா மக்களுக்கும்
ஹலோ, என் பேர் பழனியம்மா. நாங்கள் ஊஞ்சக்காட்டில் இருக்கிறோம். நன்றி, வணக்கம். அந்த கோயிலுக்கு அமாவாசை மதியம் வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜை நடக்குது. ஆனால் நாங்கள்லாம் வந்து இதில் கண்டு கலந்துக்கிறோம். ஆனால் நோவு நொடி உடம்பு சரியில்லாதவங்க எல்லாருக்குமே க்ளீனாக நல்லா இருக்குது. ஆனால் எல்லாம் பரவாயில்ல. ஆனால் மக்களுக்கு நல்லதை செய்யலன் நல்லதை செய்யணும். நல்லா உடம்புக்கு பரவாயில்ல, குடும்ப பிரச்சனை எல்லாமே பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஆனால் வந்தவங்களுக்கு நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது. இன்னும் என்ன சொல்ல முடியாது.
நல்லாயிருக்கு.
எங்கள் இங்கே இது வந்துட்டு போனதுக்கு பின்னாடி எங்களுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம், ஒரு உடம்பு சரியில்லைனா அந்த இடத்துக்கு ஒடியாருவோம். எங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கடவுள் எங்களுக்கு ஒரு வழிகாட்டி, அது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இவங்க வந்தால் சரியாகிறது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்குது. அதனால நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். வாரம் வாரம் வருவோம். வெள்ளிக்கிழமை நாள் கண்டா வருவோம், அம்மாச்சி கண்டா வருவோம். இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு கஷ்டத்தை நினச்சி வந்தோமா எங்களுக்கு இந்த முனீஸ்வரன் எங்கள் ஒரு நோவு நொடி நல்லா பண்ணுது. எங்கள் குடும்பத்துலேயும் நல்ல முறையில் எங்களை வச்சுருக்குது. இங்கே அம்மாச்சி கண்டா பூசை நல்லா நடக்குங்க. வெள்ளிக்கிழமை நாள் இப்படி நாங்கள் மக்கள் வந்தால் இப்படியா இருந்தால் அதுக்குள்ளே பூசை பண்ணி நாங்கள் சாமி கும்பிட்டு போவோங்க. போனால் எங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும்.
பாடம் வந்து பாடம் போடுவாங்க.
இங்கே வந்து பாடம் போடுவாங்க, வந்து எதோ ஒரு பூசை பண்ணுவாங்க.
ஓ
இல்லை காற்றுக்கு எதோ பேய் கொண்டாந்தா அதை வந்து பேய் ஓட்டுவாங்க.
காற்று கருப்பு இருக்கிற
எங்களுக்கு அந்த உடுக்கை அடித்து பேய் இருக்கிறவங்களுக்கு வர வைப்பாங்க. வாக்கு வந்து சொல்லுவாங்க. வா அந்த அதே மாதிரி அவங்க வாக்கும் கேட்பாங்க. முனீஸ்வரன் இடத்துலையும் எங்களுக்கு ஒரு பள்ளி வாக்கு மாதிரி கேட்டு சொன்னால் அந்த வந்து வாக்கு எங்களுக்கு நல்லா சொல்லிச்சுன்னா சாமி அது எங்களுக்கு ந நடக்கும், நிறைவேறும் எங்களுக்கு சொல்கிறது. அந்த நம்பிக்கையில் நாங்கள் இங்கே வருவோம். பத்திரங்கள் வந்து வெளியிலேருந்தும் வராங்க. வந்தாலும் இந்த இடத்துக்கு வந்துட்டு போனால் அவங்களுக்கு அந்த நோவு நொடி நல்லாகி போயிடுது. அந்த நம்பிக்கையில் நிறையா வராங்க. இது நம்ம மனசில் பட்டதை இந்த சாமிக்கு குழந்த இல்லாதது வந்து எது எங்களுக்கு நோவு இப்படி ஒரு காற்று கருப்பு நீக்க முடியாத போய் எந்த பக்கம் போனாலும் எங்களுக்கு நீக்க முடியலைன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு போனோமா எங்களுக்கு அதை நீக்கி கொடுத்துருது.
குழந்த குழந்த இல்லாதது வேண்டுதலை. கொ
எங்கள் மனசில் பட்டதை நாங்கள் அந்த சாமிக்கு செய்வோம். எந்த ஒரு ஒரு காட்டு பிரச்சனையும் இந்த ஒரு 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 செய்வன கோளாறு இது பண்ணுறது பிடிக்கிறது இது எல்லாமே இந்த இடத்துக்கு வந்துட்டு போனோமா எங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனையும் எதுவெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் வந்து என்ன நினச்சி அதை வேண்டுதலை நேர்த்திக்கடன் வச்சுட்டு போகிறோமோ எங்களுக்கு அது நிறைவேறி போயிடுது. அதை வந்து நாங்கள் செலுத்தி போடுறோம். கொ
கிடாய் வெட்டுறது, காவும் பூசையும் கொடுக்கறது,
காவு பூசை, அந்த குழந்தைக்கு வந்து எடைக்கு எடை போடுறது, இதெல்லாம் நாங்கள் வச்சுட்டு போனோமா நிறைவேறினா இப்போ ஒரு குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கொடுத்தா அதுக்கு வந்து இந்த வேண்டுதலை வச்சுட்டு போனோமா அது வந்து எடைக்கு எடை போடணும்னு வைப்போம். அது மாதிரி நாங்கள் வந்து எடைக்கு எடைக்கு போடுவோம்.
காவும் பூசையும் கொடுக்குறோம், கிடாய் வெட்டி அப்படின்னு சொல்லுவோம்.
அப்புறம் கா
பொங்கல் வச்சு கோழி அறுப்போம், சக்கரை பொங்கல் வைப்போம், இதெல்லாம்
பொங்கல் வச்சு சக்கரை பொங்கல் வைப்போம்.
இதெல்லாம் பண்ணுவோம்.
செய்வோம்.
ஒரு கிடா வெட்டுறதா, கோழி அறுக்கிறதா, நம்மளுக்கு என்ன அதுக்கு தோணணும்னு நம்ம அந்த இடத்துல கஷ்டத்துக்கு வேண்டுதலமோ அதை நாங்கள் நிறைவேற்றுவோம். அந்த கடவுள் எங்களுக்கு அதுக்கு வழிகாட்டிது, நாங்களும் எங்களை சரி பண்ணிக்குது, அதுக்கு நாங்கள் நல்லா பண்ணிக்கிறோம். ம் நன்றி, வணக்கங்க.
நன்றி.
வணக்கம், என்னுடைய பெயர் கிருஷ்ணமூர்த்தி. நான் ஈரோட்டு மாவட்டத்திலேருந்து இங்கே வரேன். முத்துமுனி முத்து முனீஸ்வரன் ஆலயத்துக்கு வரேன். இந்த கோயிலுக்கு வந்ததுனால எங்கள் அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டல் போய் எங்கெங்கேயோ போய் பார்த்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் நல்லாவாத ஒரு நோவு கூட இந்த முனியப்பன் கோயிலுக்கு வந்தவாட்டி நல்லாயிருச்சு. இதனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, சுற்றி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கேட்டு எதனால் இப்படின்னு கேட்டதுனால இந்த கோயிலுக்கு போனோம், இதனால் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்திருக்காங்க, போயிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இந்த கோயிலுக்கு எல்லாம் வேண்டுதல் வச்சுட்டு எல்லாமே இருக்காங்க. இதனால் வந்து எங்கள் அம்மாவுக்கு நல்லா நோய் நல்லா இருந்ததுனால இந்த கோயிலுக்கு நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அது எல்லாமே நிறைவேற்றிட்டு இருக்கோம். எல்லோரையும் ஊர் எல்லாமே அழைச்சி அன்னதானம் கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்களா, என்னுடைய தங்கச்சி சித்தப்பா பொண்ணு, அந்த பொண்ணுக்கு காத்துக்கரு பண்ணுறதுனால வந்து எங்கள் வீட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் அம்மாவுக்கு எங்கே கூட்டிகிட்டு போய் நல்லா இருந்துச்சுன்னு கேட்டாங்க. இப்படி தான் சேலம் மாவட்டத்தில் வந்து ஊஞ்சக்காட்டை சேர்ந்த முத்து முனீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தோம், அங்கே பார்த்தோம், எல்லாமே நல்லா இருந்தது, அதனால் நீங்களும் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால் அவங்க வந்திருந்தாங்க. தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து பார்த்தோம். இங்கே எல்லாமே அவர் முனுசாமிங்கிறவர் வந்து பார்த்துட்டு இந்த முத்து முனீஸ்வரன் கோயிலில் பூஜை பண்ணிவிட்டு அதெல்லாம் பார்த்து அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லாமே க்யூர் ஆகிடுச்சு. அதுபடியாக வந்து இந்த கோயிலுக்கான ஒரு பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான பண்டிகை பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வந்து நடைபெறும். மற்ற நாள் வந்து அமாவாசை நாள், திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூணு நாளில் வந்து நடைபெறும். ஊர் மக்கள் வெளியிலேருந்து ஸ்டே அதர் ஸ்டேட்லேருந்து கூட வராங்க. தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த வெளிக்கிற எல்லா சரௌண்டிங்லேருந்தும் கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. வந்துட்டு அவங்க வேண்டுதல் வச்சுட்டு எல்லாமே நிறைவேறிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த கோயிலில் எல்லாமே வந்து ஒரு நாள் எல்லாமே சேர்ந்து ஒரு அன்னதானம் வச்சுட்டு எல்லாத்தையும் ஊர் அழைச்சி எல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.